மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று நமது முப்பாட்டன் வள்ளுவன் அவர்கள் கற்றலின் அவசியத்தை சொல்லியிருக்கிறார்கள். அதையே ஔவை பாட்டி ஓதுவது ஒழியேல் என்று மிகச் சுருக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். வள்ளுவர் எல்லா மக்களுக்குமாக சொன்னதை குழந்தைகளுக்கான ஆத்திச்சூடியாக ஔவை பாட்டி சொல்லியிருக்கிறார். அத்தகைய ஆத்திச்சூடி இதனை நமக்கு குழந்தைகளுக்கு ஏற்றவாறு வழங்கியிருப்பவர் திருமிகு தேவ அன்பு அவர்கள். திருச்சி மாவட்டம் தெற்கு சத்திரம் ஊராட்சி ஒன்றிய பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் திருமிகு தேவ அன்பு அவர்கள். ஏறக்குறைய 25 ஆண்டுகளை கடந்து இப்பொழுது 28ஆம் ஆண்டில் தன்னுடைய ஆசிரிய பணியை தொடர்ந்திருக்கிறார். ஆசிரிய பணிக்கு வருவதற்கு முன்பாக 1986 89 வரை வாஞ்சி இளைஞர் நற்பணி மன்றத்தின் உறுப்பினராக அந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக மாணவ மாணவியர்களுக்கு இலவச டியூஷன் எடுத்து தன்னுடைய இந்த பொது சேவையை ஆர்வத்தோடு தொடங்கியிருக்கிறார்கள். சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவராக, சமூகத்திற்கு குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு தன்னால் இயன்ற படைப்புகளை கொடுக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கோடு சிறந்த ஆசிரியராக திகழுகிற திருமிகு தேவ அன்பு அவர்களை மாதா தொலைக்காட்சி சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா. மாணவர்களுக்கான நீதிநூல் ஔவையார் அருளிய அறநூல் ஆத்திச்சூடி மூலமும் உரையும் வண்ணப்படங்களுடன் 109 ஆத்திச்சூடியை வரிசைப்படுத்தி தொடக்கத்தில் கருப்பு வெள்ளை நூலாக வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இது குழந்தைகளுக்கு ஏற்றதாக இருக்காது, அது வாசிப்பை ஒரு அனுபவமாக மாற்றாது, ஆக குழந்தைகளுக்கு ஏற்ற விதத்தில் இதை வழங்க வேண்டும் என்று மீண்டுமாக இன்னொரு படைப்பாக முழுக்க முழுக்க வண்ணப்படங்களோடு இந்த புத்தகத்தை மறுபதிப்பு செய்திருக்கிறார் ஆசிரியர் அவர்கள். இது குழந்தைகள் மீது ஆசிரியர் கொண்டுள்ள ஆர்வத்தையும் கண்டிப்பாக குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற தூண்டுதலையும் அழகாக வெளிப்படுத்துகிறது. ஆக இந்த ஒரு வண்ணமயமான ஆத்திச்சூடியை வழங்கியிருக்கக்கூடிய ஆசிரியர் திரு தேவ அன்பு அவர்களை வாழ்த்தி நமது அரங்கத்திற்கு வரவேற்கிறோம். வணக்கம். ஆத்திச்சூடி மூலமும் உரையும் வண்ணப்படங்களுடன் இதை உருவாக்க வேண்டும் என்கிற ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது?
ஔவையார் ஆத்திசூடி 109 இருக்குங்க ஃபாதர். அந்த 109 பார்த்தீங்கன்னா 2 வார்த்தைகள் அல்லது 3 வார்த்தைகளை உள்ளடக்கியது. இந்த ஆத்திசூடியை வண்ணப்படங்களோடு நம்ம அச்சிட்டு போட்டால் படங்களை பார்க்கின்ற பொழுது மாணவர் மனதிலே மிக எளிமையாக பதியும் என்ற காரணத்தினால் வண்ணப்படங்களோடு இந்த ஆத்திசூடியை உருவாக்க வேண்டும் என்று நீண்ட காலமாக எண்ணியிருந்தேன். அதை சென்ற ஆண்டு பாரதியார் பிறந்த நாள் அன்று இந்த நூலை வெளியிட்டதிலே நான் பெருமைப்படுகிறேன். இந்த படங்களோடு பார்க்கின்ற பொழுது அறம் செய்ய விரும்பு அப்படின்னு ஒரு படம் இருந்துச்சுன்னா தர்மம் செய்கிற மாதிரி ஒரு பிக்சர் அங்கே போட்டோம்னாக்க அந்த குழந்தைக்கு மனசில் வந்து மிக அருமையாக பதியும். முழுக்க முழுக்க தொடக்கப்பள்ளி கல்வி மாணவர்கள் வந்து எளிமையாக இந்த 109 ஆத்திசூடியையும் படங்களோடு படிக்கின்ற பொழுது மாணவர்கள் மத்தியிலே அந்த கற்றல் அடைவானது நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதனால் வண்ணப்படங்களோடு தொகை செலவானாலும் பரவாயில்லை என்று இதை வண்ணப்படங்களோடு ஆச்சிட்டேன்.
ரொம்ப ரொம்ப அருமையாக. அதான் முதல்ல வந்து கருப்பு வெள்ளையில் வெளியிட்டு அது அந்த அளவுக்கு ஈர்க்காது என்கிறவுடன் வண்ணப்படத்தோடு வெளியிட்டிருக்கிறீங்க.
ஆம், திருப்தி.
சுருக்கமாக அவ்வை பாட்டி சொல்லியிருக்கிறதுக்கு ஒரு சுருக்கமான விளக்கத்தையும் பக்கத்திலேயே கொடுத்துருக்கிறீங்க.
ஓ ஆ
உதாரணத்துக்கு இப்போ அறம் செய்ய விரும்பு என்றால் நாம் தர்மம் செய்ய விரும்ப வேண்டும் என்பதை ஒரு சிறிய விளக்கத்தோடு, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வார்த்தைகள் கொடுத்தாலும் அவங்க அதை இன்ட்ரெஸ்டாக படிக்க மாட்டாங்க.
ஆமாம்
அதனால் ரொம்ப சிம்பிளாகவே அதை அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஆறுவது சினம், கோபத்தை தணிக்க வேண்டும். இன்னும் அது மாதிரி நிறையா வரிசையாக நம்ம சொல்லிகிட்டே ஒவ்வொன்றிற்கும் ஒரு படம், அதற்கான ஒரு சிறிய விளக்கம்.
ஆமாம்
அதில் தான் தொடக்கத்திலே நான் சொன்னேன், ஓதுவது ஒழியேல்.
ம்
தமிழாக இருந்தாலும் பல நேரங்களில் வந்து அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியாது.
ஆமாம் ஃபாதர்.
அதுக்கானதை நூல்கள் வாசிக்கும் பழக்கத்தை நிறுத்தி விடாதே, அழகாக சொல்லியிருக்கிறீங்க.
ஔவையாரை பற்றி சில பேர்த்துக்கு முழுமையாக தெரியாது. ஔவையார் வந்து 18ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர் என்றும் சங்ககால இலக்கியத்திலே கூறப்படுகிறது. அவர்கள் மூதுரை, நல்வழி, ஆத்திசூடி, கொன்றைவேந்தன் என 4 நூல்களை தொகுத்து வெளியிட்டுள்ளார்கள்.
ஔவையார் பாடல்கள் மிகவும் சிறப்பானவையாக இருக்கும். கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, தானமும் தவமும் தான் செயல் அரிது, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடுமை இளமையில் கொடிது என்று மிக அற்புதமாக அன்றே பாடியுள்ளார்கள். நாலடியார் பாட்டிலே கூட நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே. நல்லவர்களோடு இணங்கி இருக்க வேண்டும் என்பதை ஔவையார் மிக அற்புதமாக அப்பொழுதே குறிப்பிட்டுள்ளார்கள். நெல்லு கிரைத்த நீர் வாய்க்கால் வழி ஓடி புல்லுக்கு ஆங்கே பொசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. நெல்லு கிரைக்கின்ற நீரானது வாய்க்கால் வழியாக பாய்கின்ற பொழுது அங்கே புற்களும் முளைக்குமாம். அதுபோல இந்த உலகத்திலே நல்லவர்களுக்காக மட்டும் மழை பெய்யவில்லை, கெட்டவர்களும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த மழையானது பொழிந்து கொண்டிருக்கிறது என்பதை மிக அருமையாக ஔவை பாட்டி அவர்கள் சுட்டி காட்டியுள்ளார். ஒரு சின்ன கதை கூட கூறுவாங்க ஃபாதர். அதாவது ஔவையார் வந்து ஒரு அரசரை பார்க்க நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பையன் வந்து என்ன செய்கிறான், நவா மரத்து மேலே ஏறி உக்காந்து நவா பழத்தை ஒதுக்கிக்கிட்டு இருக்கான். ஔவை பாட்டி அந்த வழியாக போகும் பொழுது ஔவை பாட்டி அந்த பையன்கிட்ட கேட்குறான், நவா பழம் என்று போடுறா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அந்த பையன் வந்து, பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு அந்த பையன் கேட்பான். ஔவையார் அப்போ சொல்லுவாங்க, தம்பி எனக்கு சுடாத பழமே குடுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவன் ஒதுக்கி விட்றான். அப்போ அந்த நவார் பழம் வந்து கீழே மண்ணில் விழுந்துடுது. அப்போ ஔவையார் என்ன செய்கிறாங்க, மண்ணில் விழுந்தாக்க அதை ஊதிட்டு சாப்பிடணும். ஔவை பாட்டியானது அதை ஊற்றிட்டு சாப்பிட்றாங்க. பாட்டி நீங்கள் சுடாத பழம் தானே கேட்டீங்க, இப்போ ஏன் அந்த நவாப்பழத்தை ஊதிட்டு சாப்பிட்றீங்கன்ட்டு நகைச்சுவையாக கூட ஔவை பாட்டியை பற்றி ஒரு கதையெல்லாம் வரும் ஃபாதர். இதெல்லாம் வந்து இந்த வண்ணப்படங்களோடு நம்ம இந்த ஔவை பாட்டியை படிக்கின்ற பொழுது மாணவர்கள் மத்தியிலே சிறப்பாக இருக்கும் என்பதனால் இதை அச்சிட்டுள்ளேன்.
ரொம்ப ரொம்ப அழகாக ஔவை பாட்டியை பற்றி சொன்னதோடு இந்த ஔவை பாட்டியினுடைய ஆத்திச்சூடு, அந்த 109 ஆத்திச்சூடியையும் ஒரு சிறிய வண்ணப்படம், அதோடு அதற்குரிய விளக்கத்தையும் கொடுத்து மிக அருமையாக இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கிறீர்கள். வாங்கி வாசித்து பார்த்தா நிச்சயமாக சிறு குழந்தைகளுக்கு இந்த புத்தகம் ஒரு மிகவும் ஆர்வமுள்ள ஒரு புத்தகமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. இன்று நாம் பார்க்கக்கூடிய இன்னொரு புத்தகம் பழமொழிகள். பழமொழிகள் என்று சொன்னவுடன் அதற்கான விளக்கங்கள் நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் நம்முடைய வழக்கத்தில் நிறைய இத்தகைய பழமொழிகள் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த புத்தகத்தின் சிறப்பு, இந்த புத்தகமானது திரு தேவ அன்பு அவர்கள் இணையாசிரியராக இருந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அன்னை பதிப்பகத்தார் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனுடைய விலை ரூபாய் 100. 76 பக்கங்களில் இந்த புத்தகமானது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய 500 பொன்மொழிகள் உள்ளே இருக்கிறது. பொன்மொழிகளுக்கான விளக்கங்கள் இல்லாவிட்டாலும் 500 பொன்மொழிகள். இந்த புத்தகம் எப்படி உருவானது என்கிற அந்த ஒரு பின்னணியை நான் சொல்வதை விட ஆசிரியரே சொன்னால் மிக நன்றாக இருக்கும். சொல்லுங்க, இந்த பழமொழிகள் புத்தகம் உருவான பின்னணி என்ன, இதனுடைய உருவாக்கப்பட்ட நோக்கம் என்ன, நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
தொடக்க கல்வித்துறையிலே ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற நான் என்னிடம் படிக்கும் 5ஆம் வகுப்பு மாணவி ஆ. மதிவதனி என்பவளை தேர்ந்தெடுத்து சாதாரண மாணாக்கர்களையும் ஒரு சாதனையாளராக இந்த சமூகத்திற்கு காட்ட வேண்டும் என்ற நோக்கத்திலே தொகுத்து சிப்பிக்கல் முத்தாக உருவாக்கப்பட்ட நூல்தான் இந்த பழமொழி என்ற புத்தகம். தொடக்கப்பள்ளியில் கல்வி இணை செயல்பாடுகளுடன் கூடிய மாணாக்கர் திறனை வெளிப்படுத்த முடியும் என்ற நோக்கிலே 5ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலே படம் எங்கே பழமொழி எங்கே என்ற தலைப்பில் அமைந்துள்ள ஒரு பாடத்தினை தேர்ந்தெடுத்து ஒப்படைப்பு செய்து வர கூறி எழுதி வந்த விதம் மிகவும் பாராட்டுக்குரிய செயல். என் வகுப்பில் படிக்கும் மாணவ கண்மணி ஆ. மதிவதினியை ஊக்கப்படுத்தி இந்த நூலை புத்தக வடிவில் வெளியிடுவதற்கு வகுப்பாசிரியர் என்ற முறையில் அவ்வப்பொழுது விதிமுறைகளையும் நெறிமுறைப்படுத்தலையும் உருவாக்கியுள்ளேன் என்பதை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலுக்கு இவருடைய தாய், தந்தை, பாட்டி, தாத்தா, உறவினர்கள் ஆகியோர் முழு ஒத்துழைப்பு கொடுத்து உதவி செய்தார்கள். அவர்களை மனதார பாராட்டுகின்றேன், நன்றிகளை தெரிவிக்கின்றேன். இந்த மாணவியினுடைய பெற்றோர் பள்ளியிலே பள்ளி மேலாண்மை குழு தலைவியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்.
அந்த அம்மாவின் பெயர் கவிதா அவர்கள். இன்றைய மாணவ செல்வங்களும் இது போன்ற பழமொழிகளை இன்னும் நிறைய மாணவர்கள் தொகுத்து எழுதி நூலாக வெளியிட வேண்டும் என்பதற்கு ஒரு முன்மாதிரியாக தான் இந்த மாணவியை தேர்ந்தெடுத்தோம். அறநெறியிலும் மனித நேயத்திலும் சிறந்து விளங்கும் இந்த நூல் 2023 2024 கல்வியாண்டில் என்னிடம் படிக்கும் மாணவி மதிவதனி என்பவள் எதிர்காலத்தில் இச்சமூகத்திற்கு மென்மேலும் பல்வேறு நூல்களை உருவாக்கி சாதனை படைத்து இந்த உலகில் இன்னும் நிறைய புத்தகங்களை எழுதி வழங்க வேண்டும் என்று அந்த பள்ளியின் வகுப்பாசிரியர் என்ற முறையிலே ஆசி வழங்கி ஊக்கப்படுத்துகிறேன்.
நிச்சயமாக இது ஒரு அருமையான ஒரு முயற்சி. ஒரு ஆசிரியர் தன்னிடம் படிக்கக்கூடிய மாணவி, அதுவும் 5ஆம் வகுப்பு மாணவி, அவள் பெயரில் ஒரு புத்தகம் வெளிவர வேண்டும். இதனுடைய ஆசிரியர் ஆ மதிவதனி என்று கொடுத்து தேவ அன்பு அவர்கள் தன்னை இணை ஆசிரியராக இணைத்து கொண்டு அந்த குழந்தைக்கு ஊக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆக மாதா தொலைக்காட்சி சிறப்பாக உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறோம். வாழ்த்துக்கள் ஐயா. ரொம்ப அருமையாக ஒரு குழந்தையினுடைய ஆர்வத்தை நீங்கள் வெளிக்கொண்டு வந்தது மட்டுமல்லாமல் இதுபோன்று எழுத துடிக்கின்ற குழந்தைகளுக்கு ஒரு ஆர்வத்தை, ஒரு ஊக்கத்தை கொடுப்பதாகவும் இருக்கிறது. ரொம்ப அருமையாக கொடுத்துருக்கிறீங்க. மாதா தொலைக்காட்சியும் லால்குடி ஒன்றியம் தெற்கு சத்திரம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்த ஆ மதிவதனி என்கிற அந்த அன்பு குழந்தைக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுதல்களையும் இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறோம். கண்டிப்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை அந்த குழந்தைக்கு தெரியப்படுத்துங்க. புத்தகத்திற்குள் செல்வதற்கு முன்பாக பழமொழிகள் அப்படின்னா என்ன, அவை எப்படி உருவாகி இருக்கிறது, அதை குறித்து நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
பழமொழிகள் என்பது நம் முன்னோர்கள் தங்கள் அனுபவத்தின் மூலமாக தொகுத்து கூறப்பட்ட செய்திகள் தான் பழமொழிகள். இது பொதுவாக கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பாட்டிமார்கள் எதுகை மோனையோடு நையாண்டியாக கிராமத்தில் பேசுகின்ற மொழிதான் பழமொழிகள். பழமையை போற்றுவது பழமொழி. இன்று பழமொழி எல்லாம் அழிந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பழமொழியை நினைவுபடுத்துவதற்காக இந்த பழமொழி தொகுப்பை நான் வெளியிட்டுள்ளேன்.
ஏறக்குறைய 500 பழமொழிகள். ஆனால் இதற்குரிய விளக்கங்கள் இதில் இல்லை. ஒருவேளை ஒரு சில விளக்கங்கள் நீங்கள் இப்போ சொல்கிறீங்களா நேயர்களுக்கு, அது நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்று ஒரு பழமொழி உண்டு.
இது சில பேர்த்துக்கு இது உள்ளார்ந்த அர்த்தத்தை வெளிப்படுத்தும். ஊரார் பிள்ளை என்றால் ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்து கொள்ளும் பொழுது அந்த பெண் ஊராருடைய பெண் தான். அந்த பெண்ணுடைய வயிற்றிலே குழந்தை உருவாகிறது. அந்த குழந்தையை இவன் ஊட்டி வளர்க்கின்ற பொழுது அந்த குழந்தையும் நன்றாக வளரும். அவன் திருமணம் செய்து கொண்ட பெண்ணும் சிறப்பாக இருப்பாள். அதனால்தான் ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற ஒரு பழமொழி அமைந்துள்ளது. அடுத்து இன்னொரு பழமொழி கூட சொல்லுவார்கள், வக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை, போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலைம்பாங்க. அந்த பழமொழிக்கு அர்த்தம் அது அன்று. வக்கற்றவர்கள் என்றால் ஒன்றுமே அறியாதவர்கள், ஒன்றுமே தெரியாத மாணவர்கள் நமக்கு பள்ளிக்கு வருகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நல்ல வாக்குகளை கற்றுக் கொடுத்து நல்லபடியாக சொல்லிக் கொடுப்பது ஒரு ஆசிரியருடைய பணி. போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலைன்னா தீய போக்கிலே தடுமாறி குற்றங்களை செய்து கொடுக்கின்றவனை திருத்தி நல்வழிப்படுத்துகின்ற பணி ஒரு போலீஸ்காரனுடைய பணி. ஆகையினால்தான் வக்கற்றவர்களை திருத்துகின்ற பணி ஆசிரியர் பணி என்றும், தீய போக்கிலே சென்று அவர்களை நல்வழிப்படுத்துவது போலீஸ்காரருடைய பணி என்பதால் இந்த பழமொழி உருவாகியுள்ளது.
இந்த பழமொழியை புரிகிற மாதிரி சொல்கிறது வாக்கு கற்றவருக்கு வாத்தியார் வேலை, திருடனின் போக்கு கற்றவருக்கு போலீஸ் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வக்கற்றவருக்குன்னு மாறிச்சதாகவும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வாக்கு கற்றவர் பலவற்றை கற்றுக்கொண்டு அதை கற்றுக் கொடுக்கிறவர் வாத்தியாராக இருக்கிறார். திருடன் எப்படி எப்படிலாம் ஏமாற்றுவாங்கிற அந்த போக்குகளை கற்றுக்கொண்டு அவங்கள திருட்டோ அல்லது தவறுகளை செய்ய விடாமல் தடுப்பது போலீஸ்காரருடைய வேலையாக இருக்கிறது. அடுத்து ஒரு பழமொழியும் சொல்லுங்களேன்.
அடித்து வளர்க்காத பிள்ளையும் முறுக்கி வளர்க்காத மீசையும் செம்மையாகாது என்று ஒரு பழமொழி உண்டு. இன்று குழந்தைகளை வளர்ப்பது என்பது இன்றைய காலகட்டத்திலே மிக கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாம் குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வீட்டுக்கு ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை தான் இருக்குது. அதனால் குழந்தைகளை பேரண்ட்ஸ் அடிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதனால் இந்த குழந்தைகள்லாம் நல்வழிப்படுத்த முடியாமல் அடம் பிடிச்சி எனக்கு இதுதான் வேணும்னா இதுதான் வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்தளவு குழந்தைகளுக்கு செல்லம் கொடுக்குறாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அடித்து வளர்க்காத பிள்ளையும் முறுக்கி வளர்க்காத மீசையும் செம்மையாகாது என்பது போல நாம் குழந்தைகளை கண்டிப்புடனும் அடிக்க வேண்டிய நேரத்தில் அடித்தும் அன்பு செலுத்த வேண்டிய நேரத்தில் அன்பு செலுத்தியும் குழந்தைகளை அரவணைப்பாக நடத்தினால் வாழ்க்கை எதிர்காலத்தில் சிறப்பாக அமையும்.
கண்டிப்பாக குழந்தை வளர்ப்பில் கண்டிப்பு என்பது நிச்சயமாக ஒரு முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. 49வது பக்கத்தில் செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கியுண்டால் எத்தனை நாளைக்கு வரும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அது எதை குறிக்கிறது?
செக்களவு பொன் இருந்தாலும் செதுக்கி உண்டால் எத்தனை நாளைக்கு வரும்? அந்த பழமொழியுடைய உள்ளார்ந்த அர்த்தம், நம்மக்கிட்ட நிறைய வசதிகள் இருக்குது, நிறைய சொத்துக்கள் இருக்குது. 10 ஏக்கர் 20 ஏக்கர் நிலம் வச்சுருப்பாங்க. அவன் உக்காந்தியே அப்படியே தின்னுக்கிட்டே இருந்தான்னா அதுதான் அந்த இடத்துல செதுக்கி உண்டால். அந்த சொத்துக்களை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விற்று அப்படியே எந்த வேலைக்கும் போகாமையே அப்படியே சொத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக விற்று அவன் வாழ்க்கையை கழிச்சானா அது எத்தனை நாளைக்கு அந்த சொத்து பூரா கடைசியில் அழிஞ்சு போயிடும். அழிஞ்சு போனதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணுவான்? போய் சேர வேண்டியதான். அந்த பழம் உள்ளார்ந்த அடக்கம்தான். செக்களவு பொண்ணு இருந்தாலும் செதுக்கி உண்டால் எத்தனை நாளைக்கு வரும்? அந்த சொத்துக்களை எல்லாம் அழித்து விடுவது, கொஞ்சம் கொஞ்சமாக காலடைவிலே அழித்து ஒன்றுமில்லாமல் செய்வது இந்த பழமொழியின் விளக்கம்.
உழைப்பின் மகத்துவத்தை சொல்லக்கூடியதாகவும் இருக்கிறது. இன்னைக்கு பெற்றோர்கள் பலர் என்ன நினைக்கிறாங்க, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளை படக்கூடாது. இதுதான் பெற்றோருடைய மனநிலையாக இருக்கிறது. கஷ்டப்படாமல் பிள்ளை எப்படி திரும்ப அடுத்த நிலைமைக்கு உயர்ந்து போகும்? சொத்துக்களை சேர்த்து வைக்கக்கூடாது அப்படின்னு இல்லை, ஆனால் சேர்த்து வைத்த சொத்தை பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு அவங்க கொடுத்துட்டு போகணும். நாமளே அழித்து நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லா வாழ்ந்து அழித்து விட்டு செல்வோம் என்கிற மனநிலை இருக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பழமொழி ரொம்ப ஆழமாகவே சொல்லுது. இன்றைக்கு ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான மனநிலைகள் இருக்கிறது, அதுதான் கொஞ்சம் வேதனையாக இருக்குது. ஆனால் உழைத்து நாம் அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த சொத்து சேர்ப்பதனுடைய அடிப்படையாக இருக்கிறது. இன்னொன்று, சேர்த்து வைத்தல் என்பது கொடுப்பதற்காகத்தான். அது யார் யாருக்கு கொடுக்கணுமோ கொடுத்து அதில் வாழ வைப்பது அதனுடைய மகத்துவத்தை சொல்லியிருக்கிறது.
தர்மம் தலை காக்கும், தர்மத்தை பாவம் வெல்லாது. பழைய கண்ணதாசன் பாடல் கூட ஒன்று இருக்குது. தர்மம் தலை காக்கும் தக்க சமயத்தில் உயிர் காக்கும் என்ற ஒரு பாடல் வரிகள் கூட உண்டு. நம்ம செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் இந்த உலகத்தில் என்றென்றும் அழியாத ஒன்று. ஆக நாம் எவ்வளவுதான் வசதி படைத்தவராக இருந்தாலும் இந்த நிலையில்லாத உலகிலே நாம் வாழ்கின்ற வாழ்நாள் முழுவதும் நம்மால் இயன்ற அளவு இந்த சமூகத்துக்கு அறத்தையும் தர்மத்தையும் நாம் வழங்கி கொண்டே இருந்தோம் என்றால் நிச்சயமாக இந்த பூமியானது நீண்ட காலம் நிச்சயமாக தலை துவங்கும். அதனால்தான் தர்மங்களை பற்றி இந்த பழமொழியிலே வலியுறுத்தப்பட்டது. நாம் எவ்வளவுதான் பாவங்கள் செய்திருந்தாலும் கூட சில பேர் என்ன செய்கிறாங்க, நம்ம செஞ்ச பாவத்தை போக்குறதுக்காக சில தர்ம காரியங்கள்லாம் செய்வாங்க. அப்படி செய்கிறதுனால அவங்க செஞ்ச பாவம் நிச்சயமாக போயிடுமாங்கிறது சற்று ஐயம்தான்.
இப்போ நம்ம செஞ்ச பாவம் நிச்சயமாக பாவம் பாவம்தான். ஆக நம்ம பாவத்திற்குரிய தண்டனை நிச்சயமாக உண்டு என்பதில் என்ற மாற்று கருத்தும் இல்லை என்றாலும் தர்மம் தலை காக்கும், தர்மத்தை பாவம் வெல்லாது என்ற பழமொழி இங்கே மிக அழகாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஃபாதர்.
அகர வரிசையில் இந்த பழமொழிகளை ரொம்ப அருமையாக பிரித்து கொடுத்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு எழுத்தின் தொடக்கத்திலும் அந்த அகர வரிசைப்படி ஆ வரிசையில் ஆரம்பித்து இந்த 500 பழமொழிகளும் அழகாக தொகுக்கப்பட்டிருக்கிறது.
ஆவரிசைகள்.
நிச்சயமாக இதை வாசிப்பவர்கள் இந்த பழமொழிகளுக்கான அர்த்தம் என்ன என்று தேடத் தொடங்குகிற பொழுது அவர்களுடைய தேடுதலும் வளர்க்கப்படும். ஒருவேளை இந்த பழமொழிக்கான விளக்கத்தையும் கீழேயே கொடுத்திருந்தோம் அப்படின்னா அது ஒரு விதமாக ஒரு பெரிய புத்தகமாக போயிருக்கும். ஆனால் இது பழமொழிகள் இவ்வளவு இருக்குது, அதனுடைய அர்த்தங்களை இதை வாசித்து தேடிக்கோங்க, தேடி கண்டுபிடிங்கன்னு சொல்லுகிற பொழுது வாசிக்கிற ஒவ்வொருவரும் தேடத் தொடங்குகிறார்கள். அந்த புதிய அறிவை பெற்றுக்கொள்வதற்கு நிச்சயமாக இது ஒரு ஊக்கமாக இருக்கும். அதுவும் ஒரு ஐந்தாம் வகுப்பு முடித்த ஒரு குழந்தை இவ்வளவு ஒரு தேடலில் பழமொழிகளை தேடி கொடுத்திருக்கிறார். அவற்றை அவருடைய உழைப்பை நீங்கள் ஊக்கப்படுத்தியிருக்கிறீர்கள். ஆக மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சியின் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நன்றிங்கய்யா. அன்பு நேயர்களே, நம்மில் இன்னும் பலர் புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். தங்களுடைய அனுபவத்தை பாடமாக தொகுத்து வழங்கி இருக்கிறார்கள். அவர்களை உலகறிய செய்வதுதான் இந்த puthagampesugirathu நிகழ்ச்சி. ஆக கண்டிப்பாக மாதா தொலைக்காட்சியை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களையும் உங்களுடைய புத்தகத்தையும் உலகறிய செய்வோம். அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.